என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள், முக்கியமாக புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கல்களை சந்திச்சுட்டு வருவீங்க. ரெண்டாவது, திருவாதிரையில் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் சரியான மனநிலையில் இப்போ நீங்கள் இல்லை. உங்களுக்கு சீக்கிரம் ஒரு விடிவு காலம் உங்களுக்கு வரப்போகுது. நிச்சயம் அதற்கான நேரங்களும் காலங்களும் உங்களுக்காக இது காத்திருக்கிறது. நீங்கள் தயாராக இருந்தால் போதும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. அந்த பிரதோஷ வழிபாடும் எப்படி செய்வது என்ற ஒரு சூட்சமும் இருக்குது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரதோஷ வழிபாடு பண்ணிங்கன்னா நிச்சயம் திருவாதிரையில் பிறந்தவங்க ஜெயிப்பது நிச்சயம் உண்டு. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக அந்த வீட்டில் ம அதாவது ஆன்மீக சக்தியையும் ஆன்மீக சக்தி இருக்கும். அதே மாதிரி சில ஒரு அமானுஷ சக்திகள் தன் உடம்புல இருக்கும். அல்லது இவங்க இருக்கிற இடத்துல, திருவாதிரையில் பிறந்தவங்களுடைய இருக்கிற இடத்துல அமானுஷ்ய சக்தி இல்லாமல் கண்டிப்பாக இவங்களால இருக்க முடியாது. இவங்க சும்மா இருந்தாலும் அந்த அமானுஷ்ய சக்தி கண்டிப்பாக இவங்களுடைய திசை திருப்பி வச்சிரும். இவங்களுடைய எண்ணங்களையும் இவங்களுடைய செயல்பாடுகளையும் திசை திருப்பி வச்சிரும். ஏப்பா இப்போ வரைக்கும் சும்மா தான் இருந்தாங்க, இப்போ போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டானே, ஏப்பா எங்கள் கிட்ட பாக்கெட்டில் பத்து ரூபா இப்போ தான் இருந்துச்சு, ஆனால் இந்த ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும், அப்படி ஒரு நல்ல மனுஷங்க. திருவாதிரையில் பிறந்தவங்களுடைய மனசு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல மனசு. இந்த மனசு அப்படிங்கிறது வந்து யாருக்குமே வராதுங்க. தான் தனக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணுங்கிற மனசு இந்த திருவாதிரையில் தான் இருக்குது. ஆனால் ஆளை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக தான் இருப்பாங்க. எல்லா விஷயத்திலும் வித்தியாசமாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க கொஞ்சம் சில பேர் வந்து இந்த திருவாதிரையில் பிறந்தவங்க சில பேர் கொஞ்சம் பேசுவாங்க, சில பேர் வா கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க, சில பேர் அதிபுத்திசாலியே பேசுவாங்க. இந்த அமானுஷ்ய சக்தி வந்து கண்டிப்பாக இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுடைய இல்லத்திலேயோ, நீங்கள் வேலைக்கு போனால் கூட அந்த அந்த அமானுஷ்ய சக்தி வந்து கண்டிப்பாக உங்களை தாக்கும். நீங்கள் பிரதோஷ வழிபாடு மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான சூட்சமங்கள், உங்களுடைய வாழ்க்கையினுடைய சூட்சமங்களை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வாழும்போதே எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு போனதுனால நீங்கள் இறந்ததுக்கப்புறம் சொர்க்கத்தை நோக்கி பயணம் செல்வது நிச்சயம். அதை யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. என்னடா எனக்கு துன்பமே தீர மாட்டேதேன்னு கவலைப்படாதீங்க. அதாவது சொல்லுவாங்க, அப்போ செத்ததுக்கப்புறம் நான் போனால் என்ன, இருந்தா என்ன, சொர்க்கத்தை பார்த்தா என்ன, நரகத்தை பார்த்தா நான் பார்க்கவா போகிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நூற்றுக்கு இருநூறு சதவீதம் உங்களுடைய ஆன்மா என்பது தெய்வ சக்தியை அடைவது நிச்சயம். உங்களுடைய வாழும்போது எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இறந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டு. தெய்வ கடாட்சத்தை நீங்கள் அடை உங்கள் ஆத்மா வந்து அடையும். அது மட்டும் இல்லைங்க, காதலை மட்டும், இந்த மறைமுகமான காதல் மட்டும் உங்களை வாழ்க்கையில் திசை திருப்பும். உங்களுக்கு அதுதான் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.